ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ரீசெண்டாக ஒரு ப்ராப்ளம் வந்து வைரல் ஆகிட்டு வந்துட்டுருக்கு. அது என்ன ப்ராப்ளம்னா, நம்பர் ஒன் பணக்கார கடவுள்னு சொல்லக்கூடிய திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் பிரசாதமாக பக்தர்களுக்கு கொடுக்க வரும் லட்டில் தயாரிக்க பயன்படுத்தும் நெய்யில் மாட்டு கொழுப்பின் எண்ணெயும் மீன் இறைச்சியின் எண்ணெயும் கலக்கப்பட்டிருப்பதாக ஆய்வில் நிரூபிக்கப்பட்டதாக கூறப்படுது. இந்த செய்தி கேட்கும்போது முன்னாடி ஆட்சி செய்த ஜெகன்மோகன் ரெட்டி அவர் ஆட்சியில் தான் இந்த ப்ராப்ளம் இருந்ததாகவும் அது நிரூபிக்கப்பட்டதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. மக்கள்கிட்ட ஊழல் பண்ணீங்க, அதை மக்கள் ஏற்றுக்கலாம், அது கூட ஒரு விஷயம். கடவுளுக்குங்கிறது ஒரு அதை யோசிக்காமல் செஞ்சுருக்காங்க. அதோட விளைவுகள் தான் இப்போ பண்ணிகிட்ருக்கு. நம்ம யாரை வேணாலும் ஏமாற்றலாம், நமக்கு மேலே ஒருத்தன் ஏமாற்ற இருப்பாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு எதையுமே.